ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயோட குரூப் ஃபோர் சிலபஸ் புதுசாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு தமிழ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் நூறு கேள்விகள் கேட்பாங்க. ஸோ புது சிலபஸில் நிறைய இலக்கணத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி நமக்கு வந்து புக் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு புக் ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன புக் அப்படிங்கிறது பேரை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சிற்பி அகாடமி, சிற்பி பப்ளிகேஷனோட புதிய சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இந்த தமிழ் புக்கை தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இந்த புக்கோட இந்த புக்கை ஏன் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாலு பாயிண்ட்ஸ் நான் வந்து சொல்லுவேன் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நம்ம புக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட் வந்து சிலபஸ் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணோம், இல்லை சிலபஸ் வச்சு வீட்டிலேருந்தே படிக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணி புக்கில் வந்து ஸ்கூல் புக்கில் தேடி படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும். தேடி தேடி படிக்கிறது எதை படித்தோம் படிக்கலன்னு தெரியாது. சிலபஸ் பேஸ் பண்ணி புக் இருக்கிறதுனால நம்ம வரிசையாக ஆர்டராக படிச்சுட்டே வரலாம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், ஓகேவா? ரெண்டாவது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஃபாண்ட்டு வந்து கிளியராக இருக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து எனக்கு பர்சனலாகவே ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஒரு நீட்டான ப்ரெசன்டேஷனாக இருக்குது. ஸோ அது ஒன்று செகண்ட் பாயிண்ட். தேர்ட் வந்து உங்களுக்கு என்னென்னா, ஒவ்வொரு டாபிக் பின்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது வந்து தேர்ட் பாயிண்ட். இந்த புக்கை நீங்கள் ஏன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறது, ஓகேவா? ஃபோர்த் என்ன அப்படின்னா, ஓல்டு புக்கையும் உங்களுக்கு சிலபஸில் இருக்கிற டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு ஓல்டு புக்கையுமே எடுத்து வந்து உங்களுக்கு பாயிண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நாலு பாயிண்ட் வந்து உங்களுக்கு இந்த புக்கோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன், ஓகேவா? இப்போ நம்ம புக்குக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்டை வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட பேஜ் நம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. அலகு ஒன்றில் எழுத்து இலக்கணம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அடுத்தது சொல்லகராதி அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் சொல்லகராதி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கான பேஜ் நம்பர் உங்களுக்கு சிலபஸ் வைஸ் ஆர்டராக அப்படியே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அதான் நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு பிரித்து எழுதுக தான் இருக்கும் சிலபஸில். ஸோ பிரித்து எழுதுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம பிரித்து எழுதுக அப்படிங்கிறத கரெக்டாக எழுத முடியும். ஈஸியான வேர்டு ஈஸியாக நம்ம வந்து எழுதிடலாம். சில கஷ்டமான வேர்டு கேட்கும் பொழுது நமக்கு புணர்ச்சி விதிகள் தெரிந்திருந்தால் மட்டுமே நம்ம வந்து சரியான பிரித்து எழுதலை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அது வந்து நமக்கு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்தில் இருக்கும் அண்ட் ப்ளஸ் ஒனில் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு ஒரே இடத்துல வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓல்டு புக் நியூ புக் எல்லாத்துலேயும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு புணர்ச்சி அப்படி ஸ்டார்டிங்கில் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரே இதில் படிச்சிடலாம். அதுக்கப்புறமா பின்னாடி வந்து உங்களுக்கு பிரித்து எழுதுக பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு புதிய மற்றும் பழைய புத்தகம் அப்படின்னு சேர்த்தா உங்களுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ இப்போ பிரித்து எழுதுக நிறைய இருக்குது, எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு இதில் நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே பிரித்து எழுதுக படிச்சிருப்பீங்க. கண்டிப்பாக ரூல்ஸ் படிச்சுட்டு தான் படிக்கணும் பிரித்து எழுதுக, ஓகேவா? சும்மா நீங்கள் இதை மட்டும் படிச்சிட்டிங்க அப்படின்னா சில வேர்டு வந்து உங்களுக்கு மறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரூல்ஸை படிச்சுட்டு அதுக்கப்புறமா படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக வந்து நான் உங்களுக்கு வந்து முக்கியமானது நான் சிலது செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அது மற்றது எல்லாமே நீங்கள் வந்து புக்கை உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து புக்கை பற்றி தேவைன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், இல்லை வீடியோவாக எடுத்து கூட நான் போடுறேன். ஓகேவா? இப்போ இந்த நகர நகர வேறுபாடு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. மயங்குழி எழுத்துக்கள் இருக்கு இல்லையா? ஸோ சிலபஸில் நமக்கு நகர நகர வேறுபாடுனே இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு ஓல்டு புக்கில் நிறைய இந்த மாதிரி சொற்கள்லாம் இருக்குது. நமக்கு வந்து அந்த ரெண்டுத்துக்கும் டன்னகரம் ரன்ன ரன்னகரத்துக்கு கூடிய டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் தான் அதுக்கான மீனிங் என்ன நமக்கு தெரியும். ஸோ அதெல்லாமே உங்களுக்கு வந்து இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தேடி தேடி படிக்கிறதுக்கு விட நீங்கள் கஷ்டமான வேர்டை மட்டும், எந்த வேர்டு உங்களுக்கு அதோட மீனிங் தெரியாதோ அதை மட்டும் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி இல்லைனா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து படிக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகேவா? எல்லா டாப்பிக்கும் பின்னாடியுமே உங்களுக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க, ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா எதிர்ச்சொல். எதிர்ச்சொல்லில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு டாபிக் நீங்கள் சிலபஸில் முடிச்சிட்டிங்க, அலகு ஒன்று முடிச்சிட்டிங்க, அலகு டூவில் இங்கேயே பாருங்கள், அதில் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க சிலபஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. நமக்கு பதினஞ்சு கேள்வி கேட்பாங்களா, அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு டாபிக், செகண்ட் டாபிக். நம்ம கவர்மெண்ட் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, பக்கத்து பக்கத்தில் வேர்டு கொடுத்து புரியாத மாதிரி கொடுத்துருப்பாங்க அவங்க. ஓகேவா? நீங்கள் அதை தனியாக நோட்டில் சிலபஸ் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இல்லை இந்த புக்கில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றா படிக்கும்போது உங்களுக்கு இது வந்து ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் அழகாக படிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினோட கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்து ஒரு ஒரு மொழி அதே போல் தான். ஓகேவா? புக்கை பற்றி டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த புக்கோட ப்ரைஸ் நான் சொல்ல மறந்துட்டேன் இல்லையா? ஸோ இந்த புக்கோட price three ninety five plus thirty nine courier charge. ஓகேவா? மொத்தமாக வந்து ஃபோர் தேர்ட்டி ஃபோர் வரும். நான் எப்படி ஆர்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறத லாஸ்ட்டில் இந்த வீடியோ லாஸ்ட்டில் க நம்பர் தரேன். ஸோ அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? சிலபஸில் வந்து நமக்கு எழுத்து வழக்கு, அதாவது பேசும்பொழுது சில சொ சில சொற்களை நம்ம வந்து எப்படி பேசுவோம், எழுதும்பொழுது எப்படி எழுதணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கான பேசிக்கான இலக்கண விதிகள் என்ன, ரூல்ஸ் என்னன்னு கொடுத்துட்டு அதுக்கான new and old book cover பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது நிறைய வந்து பழைய புத்தகத்தில் தான் கவர் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதாவது இதெல்லாம் கண்டிப்பாக கொஷின் கேட்பாங்க நமக்கு. ஓகேவா? சிலபஸில் இருக்கிற இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே நீங்கள் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படித்து வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாமே நீங்கள் ஈஸியாக வந்து ஒரே இடத்துலையே படிச்சிடலாம். அதுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷினுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? இப்போது சொல்லும் பொருளும், அதாவது பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சிலபஸில் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த அறிஞர் பொருள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரே இடத்துல கொடுத்துட்டு, அதே போல் பாருங்கள் ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, தெரியுதா? எட்டாம் வகுப்பு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ வரைக்குமே கவர் பண்ணி முடிச்சுட்டு பாருங்கள்.
பன்னிரெண்டாம் வகுப்பு புதிய புத்தகம் இது வரைக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓல்டு புக் கொடுத்துருக்குறாங்க, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகம். ஓகேவா? அதான் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு வந்து நியூ அண்ட் ஓல்டு கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்ததாக வந்து ஊர் பெயர்களின் மருவு. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பழைய புத்தகத்தில் இருக்கும். ஸோ அதையுமே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இதுலையுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எல்லா டாப்பிக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷினோட ஆன்சர் வந்து நீங்கள் புக்கு ஆர்டர் பண்ணும்போது நம்ம நீங்கள் காண்டாக்ட் பண்ணுவீங்க இல்லையா வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர், அதில் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணிடுவாங்க அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு மட்டும். ஓகேவா? அடுத்ததாக வந்து இதில் வந்து இந்த பல பொருள் தரும் ஒரு சொற்கள். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சில டாபிக் வந்து புதுசாக படிக்கிறவங்களுக்கு ஃபெமிலியர் இல்லாமல் டாப் இல்லாத டாப்பிக்காக இருக்கும். அதாவது நியூவான டாப்பிக்காக இருக்கும் இலக்கணத்தில். இதற்கு முன்பு வந்து அந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்காம இருந்திருப்பாங்க டிஎன்பிஎஸ்சி லாஸ்ட் இருந்த ஓல்டு சிலபஸில். இப்போ வந்து புதுசாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஸோ இப்படி தான் கொஷின் கேட்பாங்களான்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த கண்டென்ட்டை நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அலகு மூன்று பதினைந்து கேள்விகள் கேட்பாங்க எழுதும் திறனில். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து சொற்களை எப்படி வந்து எழுதுறது ஆர்டராக அதுவுமே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? தமிழ்னு இல்லை, ஜிஎஸ்லேயுமே கூட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்கும்பொழுது தான் நமக்கு வந்து ஒரு ஐடியாவே கிடைக்கும் இல்லையா? ஸோ தொடர் வகைகள், செய்தி தொடர், வினா தொடர், கண்டிப்பாக அதுலேருந்துலாம் கேள்விகள் கண்டிப்பாக வரும். ஓகேவா? இதெல்லாமே நம்ம ஸ்கூல் புத்தகத்து இது எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கத்து புத்தகத்தில் வந்து இருக்கும். ஆனால் வந்து நமக்கு எந்த டாபிக் கீழே இதை வந்து படிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டில் கொடுத்துருப்பாங்க, அதனால தான் சொல்கிறேன். இது வந்து கண்டினியூவாக ஒரு டாபிக் படிக்கும்பொழுது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தன்வினை இந்த மாதிரியான இலக்கண பகுதிகள். ஸோ இது அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா மரபு தொடர். மரபு தொடர்லேருந்து கட்டாயமாக கேள்விகள் அப்படிங்கிறது நமக்கு பழைய சிலபஸ்லேருந்தே கேட்டிருந்தாங்க, ஓல்டு சிலபஸ்லேயே. ஓகேவா? ஸோ விலங்குகளோட அந்த மரபு, அந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எலி குஞ்சு, கோழி குஞ்சு, பசுங்கன்று, மான் கன்று, இந்த மாதிரியான டைப்பில் கொஷின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்குறாங்க. பெயர் மரபு, ஒலி மரபு, இருப்பிடம். ஸோ இது எல்லாமே நமக்கு ஓல்டு புக்கில் நிறைய இருக்கும். அதை தான் வந்து உங்களுக்கு புது புத்தகத்தை விட பழைய புத்தகத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஸோ அது எல்லாமே அவங்க வந்து உங்களுக்கு இங்கே வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஈச் டாப்பிக்குமே உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு ஓல்டு அண்ட் நியூ மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? உங்களுக்கு அதான் சிலபஸ் வைஸ் உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற போது அந்த புக் வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகேவா?
அந்த புத்தகத்தை பற்றி இது வந்து இந்த இதை அதாவது ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன்கிறது டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்காங்க. சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ எ எளிய மொழிபெயர்ப்பு இது வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் பார்ட் வந்து நமக்கு புத்தகத்தில் பள்ளி தமிழ் புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேவா, தமிழ் ஸ்கூல் புக்கில் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா அறிவியல் சார்ந்த சொற்கள் அந்த மாதிரி சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறேன். இது வந்து நமக்கு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து அதை வந்து ஃபஸ்ட்டு கவர் பண்ணி முடிச்சுட்டு டுவெல்த்து வரைக்கும், அதுக்கப்புறமா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுத்தற்குறியலுக்கான இது தமிழ் வேர்ட்ஸ், தமிழ் பெயர்கள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. சாரி, அதுக்கப்புறமா இது பாருங்கள், அட்வான்ஸ்டு தமிழ் லெவன்த்து சிறப்பு தமிழ் இதுவுமே வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அதில் இருக்கக்கூடிய டிரான்ஸ்லேஷன் பார்ட்டுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அடுத்ததாக மொழிபெயர்ப்பு பற்றி உங்களுக்கு நமக்கு ஸ்கூலில் டென்த்து புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுறது தான் மொழிபெயர்ப்பு அப்படின்னு முஸ்தபா சொல்லியிருப்பார். ஸோ அதெல்லாம் நமக்கு கூட கொடுத்து எடுத்து கொடுத்து இந்த மொழிபெயர்ப்பு பற்றி தொல்காப்பியர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இந்த சின்னமனூர் செப்பேடு சா நமக்கு வந்து அந்த மொழிபெயர்ப்பு பற்றி புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் சொன்னதுலேருந்து நமக்கு வந்து இந்த சங்ககாலத்தில் சொன்ன எவிடன்ஸ் வரைக்கும், அதுக்கப்புறம் சிவ சிந்தாமணி, வில்லிபாரதம் போன்ற இதில் குறிப்பிட்டிருக்க குறிப்புகளையுமே நமக்கு மெர்ஜ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நமக்கு நாலடியார் இது எல்லாமே வந்து உங்களுக்கு new and old book cover பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நமக்கு பாரதிதாசன் இந்த டாபிக் இருக்கு இல்லையா, டிகேசி, அது எல்லாமே உங்களுக்கு வந்து நியூ அண்ட் ஓல்டு புக் எல்லாமே வந்து கவர் பண்ணி ஒரே இடத்துல கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இந்த புத்தகத்தோட ப்ரைஸ் வந்து நான் சொல்லிட்டேன், three ninety five plus thirty nine courier charge, டோட்டலாக வந்து நானூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய். ஓகேவா? உங்களுக்கு புத்தகம் வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, seven five nine eight four two three two three two இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.